வணக்கம் நண்பர்களே, இன்றைய பதிவு மேசராசி பரணி நட்சத்திர நண்பர்களுக்கான 2024 ஜூன் மாத பதிவை இன்றைய பதிவில் சிறப்பு பலனாக பார்க்க போகிறோங்க. ஃப்ரெண்ட்ஸ், வழக்கம் போல் பரணி நட்சத்திரத்திற்கான இந்த மாத பொது பலன், நிதிநிலை, மாணவர்கள், குடும்பம், திருமணம் மற்றும் காதல் வாழ்க்கை, இந்த மாதத்தை சிறப்பாக கொண்டு போகிறதுக்கு என்ன வழிபாடு, பரிகாரம் என அற்புதமாக அந்த பதிவு பார்க்க போகிறோம். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்த்துருக்கீங்க அப்படின்னா அவசியம் ஒரு சப்ஸ்கிரைப் செய்து ஒரு பெரிய ஆதரவு கொடுங்க. பெல் ஐக்கான் ஆன் பண்ணிக்கங்க. இந்த மாதம் பிறந்தநாள் மற்றும் திருமண நாள் கொண்டாடும் பரணி நட்சத்திர நண்பர்களுக்கு எங்களுடைய வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள்ங்க. ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதம் பலன் எப்படி இருக்குன்னு பார்த்தா, இந்த மாதம் மேசத்துக்கு 12ஆம் வீட்டின் அதிபதியான சனி பகவான் இந்த மாதம் முழுவதும் 11ஆம் வீட்டில் இருக்கிறனால பரணி நட்சத்திர நண்பர்களுக்கு உத்தியோகம், தொழில், வியாபாரம் இது எல்லாமே வந்து சூப்பராக இருக்கும். வேலை பளு வந்து உங்கள் ஆஃபீஸில் கொஞ்சம் அதிகமாக தான் இருக்குங்க. இந்த மாதம் உங்களோட ஒர்க்கு உங்களுக்கு ஒரு தெய்வம் மாதிரியும் நீங்கள் செய்யக்கூடிய வேலை ஒரு மிகப்பெரிய ஒரு பரிகாரம், பிரார்த்தனை மாதிரி இருக்கும். பெரிய வெற்றிகள் பெறக்கூடிய மாதமாக இந்த மாதம் இருக்குங்க. தொழில், வீடு விரிவாக்கம் கட்டுறது, வீட்டை இடித்து ஆல்ட்ரு பண்ணுறது, வீட்டுக்கு பெயிண்ட் அடிக்கிறது, இந்த மாதிரியான வேலைகள் கண்டிப்பாக நடக்கும். உங்கள் பிஸ்னஸுக்கு புது வாடிக்கையாளர்கள் கிடைப்பாங்க. புது பிஸ்னஸ் பிளான் சக்ஸஸ் ஆகும். தொழில் ரீதியாக தொலைதூர பயணம் செய்யக்கூடிய வாய்ப்பும் அந்த பயணம் வந்து உங்களுக்கு சாதகமாக இருக்கும். சொந்த தொழில் வியாபாரம் வச்சுருக்கிறவங்க முன்னேற்றம் வந்து உங்களுக்கு கண்கூடாக தெரியும். ஒரு அற்புதமான மாதமாக கண்டிப்பாக இருக்குங்க. 12ஆம் தேதி வரைக்கும் நீங்கள் செய்கிற வேலை ஒரு 60-70% மட்டும்தான் வெற்றியை கொடுக்கும். 12ஆம் தேதிக்கு மேலே சுக்கிர பயிற்சிக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா 100% இந்த வெற்றி வந்து உங்களுக்கு பெரிய லாபத்தை வந்து பரணி நட்சத்திர நண்பர்களுக்கு கண்டிப்பாக கொடுக்கும். ஸோ நண்பர்களுக்கு இப்போவே நான் பெரிய வாழ்த்துக்கள் சொல்லிடுறேன். ஆஃபீஸில் எந்த வேலை கொடுத்தாலுமே கணக்கச்சிதமாக சூப்பராக பர்ஃபெக்டாக செய்து முடிக்கக்கூடிய ஒரு ஆற்றல் உங்களுக்கு நிறையாவே இருக்கும். இந்த மாதம் வந்து ஆஃபீஸே உங்களை பார்த்து ஆச்சரியப்படும். எந்த வேலை கொடுத்தாலும் அப்படியே நெருப்பாக செஞ்சிட்றாப்புல அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் மேலதிகாரிகளுடைய சப்போர்ட்டு, உங்கள் ஓனருடைய சப்போர்ட்டு, அன்பும் ஆதரவும் கண்டிப்பாக கொடுக்கும். உங்கள் ஆஃபீஸில் உங்களுக்கு ஒரு தகுதியான பதவி கிடைக்கும். அதே நேரத்தில் உங்களுக்கான நிறை குறைகள் ஏதாவது இருந்துச்சு அப்படின்னா இந்த மாதத்தில் உங்கள் ஹையர் ஆஃபீஸர்கிட்ட சொன்னீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக உங்களுக்கு ஃபேவராக பண்ணி கொடுப்பாரு. நம்மளாலே இந்த அளவுக்கு சுறுசுறுப்பாக வேலை செய்ய முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கே உங்களை பார்த்து ஆச்சரியப்படுற அளவுக்கு இந்த மாதம் சூப்பராக இருக்குங்க. ஆஃபீஸில் உங்களுக்கு என்னென்ன சலுகை வேணுனாலும் சரி இந்த மாதம் உங்களுக்கு கேட்டால் கண்டிப்பாக கிடைக்கும். உயர் அதிகாரிகள் வந்து உங்களுக்கு சப்போர்ட்டாகவும் உங்களுடைய முயற்சிக்கு ஆதரவாக இருப்பார். சொந்த தொழில் செய்கிறவங்களுக்கு உள்ளூர், வெளியூர், வெளி மாநிலம், வெளிநாடு வியாபாரம் செய்யக்கூடிய வாய்ப்பு நல்லா இருக்கும். அது மாதிரி வெளி மாநிலம், வெளிநாடு, வெளியூர் வியாபாரம் செய்யக்கூடிய வியாபாரிகளுக்கு இந்த மாதம் நல்லா ஒரு சாதகமான மாதமாகவும், பிஸ்னஸ் பார்ட்னர் உங்களுக்கு சாதகமாக இருக்கக்கூடிய மாதமாகவும், நல்ல ஒற்றுமை இருக்கக்கூடிய மாதமாகவும் இந்த மாதம் இருக்கும். இதன் மூலமாக உங்களுடைய பிஸ்னஸ் வந்து கடல் கடந்து ஒரு அற்புதமான விரிவாக மாறுவதற்கும் ஜொலிப்பதற்கும் இந்த மாதத்தை கண்டிப்பாக யூஸ் பண்ணிக்கங்க.
ஐந்தாம் வீட்டின் அதிபதியான சூரிய பகவான் இரண்டாம் வீட்டில் இருக்கக்கூடிய இந்த மாதம் மாணவர்களுக்கு வாக்குஸ்தானத்தில் குரு பகவான், சுக்கிர பகவான், புதன் பகவான் என இது ஒரு அற்புதமான நிலையில் இருக்கிறனால அந்த இடமெல்லாம் வந்து ஆக்டிவ் ஆகுது. மாணவர்களுக்கு பல அற்புதமான நன்மைகள் வந்து கொடுக்க போகுதுங்க. பல போட்டித் தேர்வில் கலந்துக்கிற நீங்கள் எல்லாத்துலேயும் வந்து வெற்றி பெற்று ஒரு பெரிய மகிழ்ச்சிகரமான சூழ்நிலைக்கு நீங்கள் வரப்போகிறீங்க. கலை, இலக்கியம், அறிவியல், சமூக சேவை, பொது அறிவு தேடல்னு அனைத்திலுமே ஜொலிக்கக்கூடிய வாய்ப்பு, அருள் வந்து கிடைக்கக்கூடிய மாதமாக மாணவர்களுக்கு இது இருக்குங்க. எந்த போட்டியில் கலந்துட்டாலும் சரி, எந்த தேர்வு எழுதினாலும் சரி, சிறந்த மாணவர் அப்படிங்கிற பட்டத்தை வந்து பெறக்கூடிய காலமாக அந்த மாதம் இருக்கும். மாணவர்களை பொறுத்தவரை இந்த மாதம் வந்து எதை தொட்டாலும் சரி வெற்றி வெற்றி வெற்றிங்கிற மாதிரி ஒரு அற்புதமான மாதமாக கண்டிப்பாக இருக்குங்க. இந்த மாதம் பரணி நட்சத்திர நண்பர்களுக்கு குடும்ப உறவுகள் எப்படி இருக்குன்னு பார்த்தா, முதல் 2 வாரத்துக்கு வாக்குஸ்தானத்தில் இருக்கக்கூடிய கிரக கூட்டினால குடும்ப உறுப்பினர்கள் மற்றும் கணவன் மனைவிக்கிடையே ஒரு சின்ன சின்ன வாக்குவாதங்கள் கண்டிப்பாக வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. எதிர்காலம் பற்றிய முடிவுகள் அல்லது பிஸ்னஸ்ஸு இதெல்லாம் பற்றி 2 வாரத்துக்கு யோசித்து வச்சுக்கோங்க. எது வந்து பிளான் பண்ணி அதுக்கு உண்டான வேலை செய்கிறதுக்கு இறங்காதீங்க. 2 வாரம் கழித்து ரொம்ப கவனமாக யோசித்து முடிவு எடுத்துக்கலாம். மூணாவது வாரத்துக்கு மேலே இந்த திசை மற்றும் நிலை எல்லாமே மாறும். அப்படிங்கிறனால இந்த 2 வாரத்துக்கு மட்டும் நீங்கள் பேச்சில், செயலில், உறவு முறைகள் ரொம்பவுமே கவனமாக இருக்கணும். உங்கள் எதிர்கால வாழ்க்கைக்கு உங்கள் வியாபாரம், பிஸ்னஸ்ஸு போன்றவற்றுக்கு உங்கள் வாழ்க்கை துணையினுடைய சப்போர்ட் பெரிய அளவில் இருக்கும். ஹெல்ப் நல்லாவே இருக்கும். குடும்பம் மற்றும் உங்கள் வாழ்க்கை துணையின் மூலமாக நல்ல ஒரு ஆதரவும் கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்குங்க. திருமணம், காதல் உறவு எப்படின்னு பார்த்தா, திருமணத்திற்கு காத்திருக்கக்கூடிய சகோதர சகோதரிகளுக்கு இந்த மாதம் எந்த தோஷமுமே இல்லை. அப்படிங்கிறனால இந்த மாதம் வந்து உங்கள் ஜாதகத்தை செக் பண்ணிவிட்டு வரக்கூடிய இந்த அற்புதமான வரன்களை தேர்ந்தெடுக்கும் மாதமாக கண்டிப்பாக இருக்கும். மகிழ்ச்சிகரமான செய்திகள் வரக்கூடிய மாதமாகவும், ஒரு நல்ல வரன் கிடச்சிருச்சு, திருமணத்துக்கு நாள் பார்க்க போகிறோம் அப்படிங்கிற மாதிரியான தகவல்கள் வந்து வரக்கூடிய மாதமாக இருக்கும். சந்தோஷம், நிம்மதி குடும்பத்தில் சூப்பராக இருக்குங்க. அதே நேரம் உங்கள் மனசுக்கு பிடிச்ச நபர்கள் வந்து உங்கள்கிட்ட காதலை வெளிப்படுத்துறதுக்கும் அல்ல நீங்கள் வந்து வெளிப்படுத்தும் காலமாக இந்த காலம் இருக்கக்கூடிய நேரமாக இருக்குது. நீங்கள் விரும்பிய இதயத்தில் இடம் கிடைக்கக்கூடிய காலமாகவும் இடம் கொடுக்கக்கூடிய மாதமாகவும் இந்த மாதம் ஜூன் மாதம் இருக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குங்க. இந்த மாதம் பரணி நட்சத்திர நண்பர்களுக்கு நிதி நிலை எப்படி இருக்குன்னு பார்த்தா, 6 மற்றும் 12 இருக்கக்கூடிய ராகு கேதுனுடைய நிலை தேவையில்லாத செலவுகள் எதுவும் இருக்காது. வருமானம் நல்லபடியாக இருக்கும். நார்மலாக எப்பவும் இருக்கிறது அந்த மாதத்தில் அந்த ஜூன் ஜூலையில் வந்து அந்த ஸ்கூலு, காலேஜு, மேரேஜ் எல்லாம் வரும். இது மாதிரி எல்லாம் செலவுகள் வந்து சுப செலவுகளாக வரத்துக்கு ரெடியாக இருக்கும். ஆனால் தேவையற்ற செலவு அப்படிங்கிற மாதிரி எதுவும் இருக்காது. எல்லாமே பண்ணியே ஆகணும், யூஸ்ஃபுல்லான செலவு அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கும். மகிழ்ச்சிகரமான செலவாக இருக்கும். ஸோ மருத்துவ செலவு அப்படின்னு சொல்லி பெருசாக எதுவும் இருக்காது. எல்லாம் மோஸ்ட்லி சுப செலவுகளாக இருக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குனால ஸோ இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் ஆரோக்கியம் சம்மந்தமாக நம்ம பயப்பட தேவையில்லை. அதே நேரத்தில் ஸோ இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் நிதிநிலை ஓரளவு நல்லாவே இருக்கும் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். எதுவும் வரவுக்கும் செலவுக்கும் சரியாக போச்சு அப்படின்னு இருந்தாலுமே கடன் வாங்கி பெருசாக எதுவும் பண்ண வேணே அப்படிங்கிற மாதிரி எதுவும் இருக்காதுங்க. இந்த மாதம் மேசராசி நண்பர்களுக்கான ஆரோக்கியம் எப்படி இருக்குன்னு பார்த்தா பிஸ்னஸ், ஃபேமிலி, இன்கமு, இந்த லைஃபு எல்லாமே சூப்பராக இருக்கும். ஒரு ரிலேஷன்ஷிப்பில் இருக்கிறீங்க, அடுத்து மேரேஜ் லைஃபு, இது எல்லாமே அற்புதமாக இருக்கும். அப்படிங்கும்போது ஆரோக்கியம் எப்படி இருக்குன்னு கேட்டால் மேசத்தில் செவ்வாய் முதல் வீட்டில் இருக்கக்கூடிய இந்த காலம் பரணி நட்சத்திர நண்பர்களுக்கு ஆரோக்கியம் நல்லபடியாக இருக்கும். அதுபோக நீங்கள் உடல் தகுதியை மேம்படுத்தியதுக்காக இந்த ஜிம் போகிறது, யோகா, வாக்கிங்கு, உடற்பயிற்சி, நடைப்பயிற்சி, உடல் எடையை குறைக்கக்கூடிய திட்டம், இது எல்லாமே இந்த மாதம் ஸ்டார்ட் பண்ணிங்க அப்படின்னா நல்லா வந்து பர்ஃபெக்டாக கண்டினியூ ஆகும். உங்களுக்கு சக்ஸஸும் கொடுக்கும் இந்த மாதம். ஸோ வந்து ஆரோக்கியம் சம்மந்தமாக நல்லா இருக்கும், உடம்பு நல்லா இருக்கும். இன்னும் கொஞ்சம் நீ ஃபிட்டாக இருக்கணும், வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா இந்த மாதம் பண்ணிங்க அப்படின்னா இது சப்போர்ட் பண்ணும். ஸோ ஆரோக்கியம் மேம்படும். ஆரோக்கியம் சம்மந்தமாக மருத்துவ செலவுகள் பெருசாக இல்லை, இருக்கிறத இன்னும் பெருசாக டெவலப் பண்ணுறதுக்கு இந்த மாதம் சப்போர்ட்டிவாக இருக்குங்க. இந்த மாதம் வெற்றிகரமான மாதமாக மாற்றிக்கிறதுக்கு வழிபாடு என்ன செய்யணும்னு பார்த்தா வியாழந்தோறும் அருகில் இருக்கக்கூடிய தட்சிணாமூர்த்தி சொல்லக்கூடிய குரு பகவானை நெய் தீபம் போட்டு நீங்கள் அர்ச்சனை செய்து வழிபாடு செஞ்சுட்டு வரணும். அடுத்ததாக பரணி நட்சத்திர நண்பர்கள் பக்கத்தில் இருக்கக்கூடிய சிவன் கோயிலுக்கு சென்று சிவ தரிசனம் செஞ்சுட்டு வர்றதுமே ஒரு மிகப்பெரிய மாற்றத்தையும் தொழில், குடும்பம், சந்தோஷத்தில் இருக்கக்கூடிய தடைகளை நீக்கி ஒரு அற்புதமான காலமாக வரக்கூடிய காலங்களை உங்களுக்கு கண்டிப்பாக மாற்றி தருங்க. ஸோ ட்ரை பண்ணுங்கள், அந்த வழிபாடு செய்யுங்க. பரிகாரம்னு பார்த்தா பொதுவாக 1000 பரிகாரங்கள் பண்ணாலுமே ஒரு ஆதரவற்றோருக்கும் உடல் ஊனமுற்றோருக்கும் தூய்மை பணியாளர்களுக்கும் உணவு தானம், உடை தானம், அவங்களுக்கு தேவையான உதவிகள், இதை செய்வதை காட்டி ஒரு பெரிய பரிகாரம் இறைவனை மகிழ்ச்சிப்படுத்துமா அப்படின்னு கேட்டால் அது இருக்கிற மாதிரி தெரியல. ஸோ ஆதரவற்றோருக்கும் உடல் ஊனமுற்றோருக்கும் தூய்மை பணியாளர்களுக்கும் வயதானவர்களுக்கும் யாருக்கெல்லாம் உதவி தேவைப்படுதோ அவங்களுக்கெல்லாம் உதவி மற்றும் உணவு தானம், உடை தானம் நீங்கள் பண்ணிட்டு வாங்க, சூப்பராக இருப்பீங்க, அதில் எந்த சந்தேகமும் இல்லை. நண்பர்களே, இந்த பதிவு ஒரு பொது பலன் தான். இதில் இன்னுமே உங்களுக்கு ஒரு சிறப்பான பலன் வேணும் அப்படின்னா உங்களுடைய சுய ஜாதகத்தை அவசியமாக நீங்கள் செக் பண்ணியே தீரணும். பண்ணிக்கங்க, தப்பில்லை. இந்த பதிவு நிச்சயமாக ஒரு வழிகாட்டுதல் மற்றும் பயனுள்ளதாக இருந்திருக்குன்னு நான் நம்புகிறேன். பதிவுக்கு ஒரு லைக் பண்ணிக்கங்க. பதிவு எப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக ஒரு கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கு இந்த பதிவை நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்த்துருக்கக்கூடிய பரணி நட்சத்திர நண்பர்கள் அவசியம் ஒரு சப்ஸ்கிரைப் செய்து ஒரு பெரிய ஆதரவு கொடுங்க. இதுபோல் ஒரு அற்புதமான பதிவில் நாம் மறுபடியும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.